வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் மூன்று விதமான கை வந்து எப்படி அளவெடுத்து வெட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா shortsleeve கட்டை கை வந்து எப்படி அளவெடுத்து வெட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு துணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை திரும்பி ரெண்டாக மடிக்கிறேன். இது ரெண்டு கைக்குமான துணி. ஃபஸ்ட்டு தையலுக்காக நான் 1 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தையலுக்கு மேலே தான் அடுத்து நான் கையோட அளவு எடுக்கிறேன். எங்களுக்கு எந்த உயரம் கை வேணுமோ அது வந்து அந்த 1 இன்ச்சியை விட்டு தான் நம்ம அளக்கணும். இப்போ நான் 5.5 இன்ச்சு நான் கை வந்து ரெடி அளவு எடுத்திருக்கேன். 1/2 இன்ச்சு தையலுக்காக மேலே விட்டுருக்கேன். கீழே 1 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அதை விட்டு தான் 5.5 இன்ச்சு நான் ரெடி அளவு எடுத்திருக்கிறேன். இப்போ கையோட சுற்றளவு எப்படி எடுக்கிறேன்னா, கையோட சுற்றளவு எனக்கு 12 வருது. அதில் பாதி, இப்போ துணியை ரெண்டாக மடித்து வச்சுருக்கனால அதில் பாதி 12ல் பாதி 6 வச்சு நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த கையோட வளைவு, இது என்ன மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து வெட்டுறேன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே 6 இன்ச்சு நான் வச்சனால 1.5 இன்ச்சு சேர்த்து 7.5 இன்ச்சியை இங்கே மார்க் பண்ணிக்கொள்கிறேன். இந்த 1.5 இன்ச்சு வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்கும். கையோட சுற்றளவு எவ்வளோ வருதோ அதோட 1.5 இன்ச்சு மேலே ஆட் பண்ணிக்கணும். இப்போ அந்த 7.5 இன்ச்சுக்கு நேராக நான் 2.5 இன்ச்சு எடுத்து அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையோட சுற்றளவு 6, நான் 1.5 இன்ச்சு சேர்த்து இந்த வளைவுக்காக 7.5 இன்ச்சியாக இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த 7.5 இன்ச்சு மார்க் பண்ணதில் இருந்து 2.5 இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த வளைவு எப்படி எடுக்கிறேன்னு பார்ப்போம். மேலே இருந்து 2 இன்ச்சு நாங்கள் மார்க் பண்ணி அதுக்கு கீழே இருந்து அந்த வளைவை எடுக்கணும். இந்த வளைவு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்ல அதோட கொண்டே சேர்த்துடணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அவ்வளோதான். இதுதான் கையோட ரெடி அளவு. அடுத்தது தையலுக்காக நாங்கள் 1 இன்ச்சிலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் விடலாம். நான் இப்போ 1.5 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி மேலே நான் 1.5 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்காக விட்ட இடத்த வந்து நேராக வரையாமல் இப்படி வி ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ வரைஞ்சதுக்கு நேராகவே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த we shape எதுக்கு விடுறேன்னா, இது வந்து நம்ம நேராக கட் பண்ணோன்னா மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி கிராஸாக கட் பண்ணோன்னா மடித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு இழுத்த மாதிரி வராமல் தையல் நீட்டாக இருக்கும். அதுக்கு தான் இந்த we shape வந்து இப்படி வெட்டுறது. இப்போ இந்த இடத்துல சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு கட் பண்ணுறேன்னா, நம்ம கை ஜாயின் பண்ணும்போது அந்த ஷோல்டருக்கு நேராக அந்த சென்டர் வருதான்னு பார்க்குறதுக்காக இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த கை வளைவு அதே போல் 2 இன்ச்சு இந்த ஷோல்டர்லேருந்து 2 இன்ச்சு தள்ளி வளைக்க துவங்கணும். ஒரு நூல் அளவில் துவங்கி அரை இன்ச்சு அளவில் உள்ளே குடஞ்சி அப்புறம் நூல் அளவுலேயே அந்த கை அந்த ஜாயிண்டோட கொண்டே முடிக்கணும். அப்படியே கொண்டே நூல் அளவுலேயே அதை முடிச்சிடணும். இந்த வெட்டின கிளாத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். பாருங்கள், ரெண்டு பக்கம் நூல் அளவில் தான் இருக்குது. நூல் அளவில் துவங்கி சென்டரில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி அப்புறம் நூல் அளவுலேயே முடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி தான் கை வந்து குடஞ்சி வெட்டணும். இந்த இடத்துலையே நமக்கு முன் கை எதுன்னு தெரியறதுக்காக சின்னதாக வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், shortsleeve cut பண்ணுற method இதுதான். அடுத்தது எல்போ, அதாவது முட்டி வரைக்கும் வர்ற ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கும் அந்த கிளாத் வந்து மடிக்கிறது அதே மெத்தட் தான். ரெண்டு கிளாத் எடுத்து அதை ரெண்டாக அப்படி மறுபடியும் மடித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு தையலுக்காக நான் ஒரு இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது கையோட உயரம் இது 9லேருந்து 10 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். இப்போ நான் 9.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு தையலுக்காக. இப்போ இந்த எல்போ ஸ்லீவுக்கு எப்படி வளைச்சி எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்போம். இதுக்கு பார்த்திங்கன்னா தையலுக்காக விட்ட கோட்டில் இருந்து 5.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ 5.5 இன்ச்சு பொதுவாக எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு நோட் பண்ணிக்கணும். அது ஒவ்வொருத்தவங்க உடம்பை பொறுத்து மாறுபடும். ஒரு சில ஆட்களுக்கு 10 வரும், 11, 12, 15, 16 வரைக்குமே வரும். எத்தனை வந்தாலும் இப்போ 15 வந்தால் 7.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ 12 சுற்றளவு வரனால நான் வந்து 6 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ண போகிறேன். இந்த 6 இன்ச்சியும் பார்த்தீங்கன்னா இந்த 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்ல, அதுக்கு நேராக தான் அந்த 6 இன்ச்சியை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கை சுற்றளவு எத்தனை இன்ச்சு வந்தாலும் அதோட 1.5 இன்ச்சு சேர்த்து இதில் மார்க் பண்ணிக்கணும், அந்த கையோட வளைவோட உயரம். அடுத்தது இந்த முட்டி வரைக்கும் வர்ற கைக்கு வளைவு வந்து நான் 3 இன்ச்சு வச்சுருக்கேன். ஷார்ட் ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2.5 இன்ச்சு வச்சேன் இந்த வளைவு வந்து. இதுக்கு எல்போ ஸ்லீவுக்கு 3 இன்ச்சு வச்சுருக்கிறேன். அடுத்தது இந்த கையோட வளைவு சேம் அதே தான், 2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணி இந்த 2 இன்ச்சிலேருந்து நான் வளைக்க துவங்குறேன். இந்த வளைவு வந்து அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதோட சேர்த்துடணும். அடுத்தது கீழ் கையோட சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். மேலே வந்து நான் 6 இன்ச்சு வச்சனால கீழே 5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இது சரியாக மேலே 6 இன்ச்சு வந்தால் கீழே 5 இன்ச்சு தான் வரும்னு இல்லை, ஒரு சில ஆட்களுக்கு கொஞ்சம் கூடியும் குறையும், அவங்கவுங்க கை ஷேப்பை பொறுத்து மாறும். கூடுதலாகவே மேலே 6 இன்ச்சு வச்சிங்கன்னா கீழே 5 இன்ச்சு வச்சாலே போதும். இப்போ நான் 5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுடலாம். அவ்வளோதான், இதுதான் கையோட ரெடி அளவு.
அடுத்தது தையலுக்காக 1.5 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே 1.5 இன்ச்சு விட்டனால இங்கே 1.5 இன்ச்சு விடணும்னு இல்லை, இங்கே நான் 1 இன்ச்சுக்குள்ளே தான் விட போகிறேன். 3/4 இன்ச்சு வரைக்கும் விடலாம். நான் 1 இன்ச்சு விட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இதை வரைஞ்சதுக்கு நேராக அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது இந்த முன்பக்கம் குடஞ்சி வெட்டுறதுக்கு முன்னாடி நான் சென்டரில் ஒரு வி ஷேப்பில் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து 2.5 இன்ச்சு கீழே இறக்கி அதில் இருந்து தான் நான் அந்த குடஞ்சி வெட்ட போகிறேன். 2.5 இன்ச்சு சென்டர்லேருந்து மார்க் பண்ணி அதுலேருந்து நூல் அளவில் துவங்கி அரை இன்ச்சுக்குள்ளே வந்து மறுபடியும் நூல் அளவுலேயே முடித்து குடஞ்சி வெட்டிக்கிறேன். அவ்வளோதான். முன்பக்கம் அடையாளத்துக்கு நான் சின்னதாக வி ஷேப்பில் கட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்போ ஸ்லீவ் முட்டி வரைக்கும் வர்ற ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்தது 3/4 முட்டிக்கு கீழே வர்ற ஸ்லீவ் வந்து எப்படி அளவெடுத்து வெட்டுறேன்னு பார்ப்போம். அதுக்கும் அதே தான் 2 கிளாத் எடுத்து அதை ரெண்டாக மறுபடியும் மடித்து எடுத்துக்கிறேன். மடித்த பக்கம் எங்களை பார்க்க இருக்கணும். இப்போ தையலுக்காக மடித்து தைக்கிறதுக்காக நான் 1 இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்தது கையோட உயரம் இது வந்து பார்த்திங்கன்னா நான் 15.5 இன்ச்சு ரெடி அளவு எடுக்கிறேன். அந்த 1 இன்ச்சு தையலுக்காக விட்டதில் இருந்து நான் 15.5 இன்ச்சு எடுத்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கையோட அளவு எப்படி எடுத்து மார்க் பண்ணுறேன்னா தையலுக்காக விட்ட கோட்லேருந்து 5.5 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இந்த 5.5 இன்ச்சில் எந்தளவு சுற்றளவு இருக்குன்னு பார்க்கணும். இப்போ 12 இன்ச்சுன்னா அதில் பாதி, எத்தனை இன்ச்சு வருதோ அதில் பாதி விட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ மேலே வந்து கீழே எத்தனை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறோமோ அதுலேருந்து 1.5 இன்ச்சு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். கீழே 7 இன்ச்சு வந்தால் மேலே 8.5 இன்ச்சு வரும். இந்த இடத்துல 6 இன்ச்சு வந்ததுனால நான் 7.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த வளைவு, இந்த வளைவுக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மார்க் பண்ண இடத்துல இருந்து 3.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா கையோட அளவு எடுக்கிற விதம் வந்து இந்த ரெண்டு இடத்துக்கும் மாறுபடையில் இந்த கையோட வளைவு, அந்த வளைவு எடுக்கிறது தான் 3 கைக்குமே 3 விதமான அளவு வருது. அடுத்தது கை வந்து வளைக்கிறது அதே தான் 2 இன்ச்சு மார்க் பண்ணி அதில் இருந்து இந்த 3.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு நேராக அந்த கோடை வரைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ கையோட அந்த அளவு எப்படி எடுக்கிறேன்னா அடுத்தது 10 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே 6 இன்ச்சு வச்சனால நான் இங்கே ஒரு 5.5 இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு, எத்தனை இன்ச்சு வந்தாலும் அதுலேருந்து அரை இன்ச்சு குறைச்சி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது கீழ் சுற்றளவு வந்து நான் 5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ தையலுக்காக நான் மேலே 1.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே 1.5 இன்ச்சு வச்சனால கீழே 1.5 இன்ச்சு வைக்கணும்னு இல்லை, நான் இங்கே ஒரு 3/4 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் 3/4 இன்ச்சிலேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் கீழே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஓவர்லாக் போடுறேன்னா அரை இன்ச்சு கூட வச்சு வெட்டிடலாம். இப்போ வரைஞ்சதுக்கு நேராக இதை வெட்டி எடுத்துடலாம். இப்போ சென்டரில் ஒரு மார்க் பண்ணி முன் பக்கம் கையை வந்து குடஞ்சி வெட்டிடலாம். அதே தான் சேம் இது, இந்த குடஞ்சி வெட்டுற மெத்தட் வந்து சேம் அதே தான். 2 இன்ச்சுக்கு கீழே வளைச்சி குடஞ்சி அப்படியே வெட்டிடலாம். அவ்வளோதான். முன்பக்கம் அடையாளம் தெரியறதுக்காக சின்னதாக ஒரு வி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இப்போ 3/4 sleeve வெட்டுற மெத்தட் இதுதான். இப்போ பார்த்திங்கன்னா 3 விதமான கையும் எப்படி அளவெடுத்து வெட்டுறன்றதை பார்த்தோம். தையல் பழகுற எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.